இப்போ இன்றைக்கி இது நிலைமை பார்க்கல, கிட்டத்தட்ட பொதுமக்கள்கிட்ட காசு எத்தனையோ பில்லியன் மில்லியன் ரூபாய்க்கு மில்லியன் கணக்கு வீணாகி கிடந்திருக்குது ரோடில் இன்றைக்கி.
1.5 கோடி, 2 கோடி, 2 கோடி, 3 கோடி என்ன
1.5 கோடி, 2 கோடி அந்த மாதிரி ராடோ ஹைப்ரிட் இந்த மாதிரி BMW இந்த மாதிரி காரெல்லாம் மீக்குது, எல்லாம் டபுள் நம்பர். ஆனால் இதை விற்று கொண்டாவே நாட்டில் பெரிய மாற்றம் மட்டும் பார்க்கலாம்.
கண்டிப்பாக
ஊழலுக்கு மிகவும் எதிரான ஒரு நபராகவே இந்த ஜனாதிபதி இருக்கிறபடியாகத்தான் அவர்கள் வந்து தானாகவே தான் விட்டுட்டு போயிருக்கிறார்கள். இதுக்கு முதல் அரசாங்கம் மாறவில்லையா?
கூட எல்லாமே வந்து அதிசொகுசு வாகனங்கள். மிட்சுசுபி இங்கே பாருங்க. ஒவ்வொரு வாகனங்களும் வந்து 2 கோடி 3 கோடி இருக்கக்கூடிய வாகனங்கள்லாம்.
ஆனால் இந்த 5 வருஷம் நல்லா செஞ்சான்னு சொன்னால் இதுக்கு வரக்கூடிய காலங்கள் எங்களோட அனுரகுமார அவர் ஜனாதிபதி அவருக்கு தான் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏண்டா திருடர்கள் எல்லாருமே இனி ஓடி ஒளிய இயலாது. அப்படியான அரசியல்வாதிகள் இருந்தபடியால் தான் இப்படி கொண்டு வந்து எல்லாம் நிறுத்தி போட்டிருக்கிறாங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோல்ஃபேஸ் காலி முகத்திடல். இப்போ கொழும்புண்டாலே கொஞ்சம் பரபரப்பான ஒரு சூழ்நிலையாக வந்து போய்கொண்டிருக்கு, பரபரப்பான ஒரு இடமாக வந்து போய்கொண்டிருக்குது. அதுக்கான காரணம் எல்லாருக்குமே தெரியும். எங்களுடைய இலங்கையினுடைய ஜனாதிபதியினுடைய புதிய வரவு. இலங்கையுடைய 9வது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து, அவருடைய பதவியை ஏற்ற நாளிலிருந்து பல்வேறுபட்ட அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அந்த ரீதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நிகழ்வுகள் வந்து நடைபெற்றிருக்கிறது. அதாவது 3வது பெண் பிரதமர் வந்து பதவி ஏற்றுக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய நாளில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விடயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அமைச்சர்கள் மேலே வந்து பாவித்த வாகனங்களை வந்து அனுரகுமார திசாநாயக்கர் வந்து பறிமுதல் செய்திருக்கிறார் என்றதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. அந்த வாகனங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலி முகத்திடலுக்கு இங்கே தான் வந்து விட்டுருக்காங்க. இதில் வந்து சங்கிரில்லா ஹோட்டல் இருக்குது பாருங்கள். இந்த பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி செயலகம் இருக்குது. இந்த செயலகத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த அதில் தெரிகின்றது அந்த வாகனங்கள்லாம் வந்து இப்போ பறிமுதல் செய்யப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, அதில் நிறைய வாகனங்கள் வந்து காணவில்லை அப்படின்னு சொல்லி கூட சொல்கிறாங்க. அதான் இன்றைக்கு நான் கொழும்பு பக்கமாக வந்தபோது சரி ஓகே இந்த பக்கமே வந்து பார்ப்போம் என்ன கொழும்பு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு இந்த பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் வந்து எப்படியெல்லாம் எப்படியான வாகனங்கள்லாம் நிற்குதுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு போடலாம் அப்படின்னு சொல்லி தான் இங்கே வந்துக்கிறேன். யாராவது இந்த சேனலுக்கு வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நடு வெயிலுக்கு ரெண்டு காய்ச்சி கொண்டுக்கிறேன். இப்போ சரியாக 12 மணி ஆகுது. ஓகே, இங்கே பாருங்கள் ஹோல் ஃபேஸ் இருக்குது. அப்படியே சுற்றி பாருங்கள், பெரிய பெரிய கட்டடங்கள், கொஞ்சம் சன நெரிசலாக தான் இருக்குது. கொழும்புண்டாலே எப்போவுமே வந்து சரியான பிஸியாக இருக்கும். பாருங்கள், இப்படியே போவோம். நாங்கள் நடந்து அந்த பக்கத்துக்கு போகணும். இப்போ அந்த பக்கத்துக்கு போகணும். ஓகே, பார்த்து பார்த்து தான் போகணும். ஓகே, இந்த பக்கம் வந்தாச்சு. இங்கே பாருங்க, இந்த வாகனங்களை வந்து பார்க்குறதுக்காகவே வந்து நிறைய மக்கள் வந்திருக்காங்க. நிறைய வாகனங்கள் அப்படியே லைனுக்கு அடுக்கி விட்டுருக்காங்க. பார்ப்போம். ஓகே, எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். ஓகே, இடத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள், இதில் லைனில் வந்து அடுக்கி விட்டுருக்காங்க. பாருங்கள், நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கொண்டே இருக்கிறாங்க. பாருங்க, இந்த எவ்வளோ வாகனங்கள் பாருங்க. மக்கள் எல்லாம் வந்து பார்த்து கொண்டு இருக்காங்க, வீடியோ எல்லாம் எடுத்து வந்துருக்காங்க. இங்கே பாருங்க, நிறைய பேர் வந்து வீடியோ எல்லாம் எடுத்து நிற்கிறாங்க. பாருங்க, அப்படியே லைனுக்கு எவ்வளோ வாகனங்கள் பாருங்க, அப்படியே லைனுக்கு அடுக்கி விட்டுருக்குது. இசுசு கூட எல்லாமே வந்து அதிசொகுசு வாகனங்கள். மிட்சுசுபி இங்கே பாருங்க, இதில் வீடியோ பதிவு செய்துட்டு இருக்காங்க. ஆமாம், இவ்வளோ பெரிய ஜீப் பண்ணி பாருங்க, இந்த ஜீப்பை பாருங்க. எல்லாமே வந்து சொகுசு வாகனங்கள், அதி சொகுசு வாகனங்கள். இந்த வாகனங்கள் எல்லாமே வந்து ஒரு லிட்டருக்கு வந்து 5 கிலோமீட்டர் வந்து ஓடக்கூடிய வாகனங்கள். அந்த அளவுக்கு வந்து பாருங்க எவ்வளோ வாகனங்கள். இந்த கடவுள், அங்கே உள்ளுக்கே நிற்கிது. நான் உள்ளுக்கே எல்லாம் போய் பார்க்க இயலாது. உள்ளுக்கு இந்த கயிறெல்லாம் கட்டி விடக்குள்ளே போகக்கூடாது இன்னும் ஒரு இயலை. இந்த வாகனத்தை பாருங்க, இந்த கடவுள். லேண்ட் க்ரோசர் பாருங்க, லேண்ட் க்ரோசர், லேண்ட் க்ரோசரை பாருங்க. ஆமாம், இவ்வளோ வாகனங்கள் அப்படியே ஒன்றுக்கு பின்னா ஒன்றுக்கு பின்னா அடுக்கி விட்டு கிடக்கு, அப்படியே அடுக்கடுக்கா. இங்கே பாருங்க, டொயோட்டோ, அம்மா லேண்ட் க்ரோசர். இங்கே பாருங்க, இந்த கடவுள், இந்த இங்கே இதில் பாருங்க, இவ்வளோ மக்கள் வந்து நின்று பார்த்து கொண்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. அப்படி இங்கே பாருங்க, லைனுக்கு அப்படியே எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க. இது பாருங்க, இதில் வந்து இந்த வாகனங்களுடைய இந்த பின்பக்கமாக நிற்கிறனால இது வந்து ஃப்ராடோ, டொயோட்டோ ஃப்ராடோ. அடுத்ததும் வந்து ஃப்ராடோ, டொயோட்டோ ஃப்ராடோ, சரியா? அது எல்லாமே சொகுசு வாகனங்கள். அடுத்தது வந்து பாருங்க, அடுத்ததும் டொயோட்டோ ஃப்ராடோ. இங்கே பாருங்க, ஸ்போர்ட்ரோ, ஸ்போர்ட்ரோ, சரியா? இது வந்து மிட்சுசுபி. அடுத்தது வந்து டொயோட்டோ யாரிஸ், யாரிஸ் கார் வந்து. அடுத்தது இசுசு டி மேக்ஸ், டி மேக்ஸ் என்ற கடவுள். அடுத்தது வந்து இசுசு டி மேக்ஸ். அவ்வளோத்துக்கு இதனுடைய வாகனங்களுடைய விலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வாகனங்களும் வந்து 2 கோடி 3 கோடி இருக்கக்கூடிய வாகனங்கள்லாம். அந்த அளவுக்கு ஒரு விலை அதிவிலை கூடிய வாகனங்களில் வந்து இவ்வளவு காலமும் வந்து அமைச்சர்கள் மேல், அதாவது இந்த வாகனங்களுக்கு ஒரு லிட்டருக்கு வந்து 5 கிலோமீட்டர் பெட்ரோல் டீசல் தான் வேலை செய்யும்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பாருங்கள், ஒரு நாளைக்கு ஒரு 200 கிலோமீட்டர் ஓடுறாங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு நாளைக்கு 200 கிலோமீட்டர் ஓடுறாங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு மாதத்துக்கு யோசிச்சு பாருங்கள் எவ்வளவு செலவாகும்னு சொல்லி. 200 ரெண்டா 2 3 6, சரி 600 கிலோமீட்டர். 600 கிலோமீட்டர்னு சொல்லி பார்த்தா 6 3 18, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு 20,000 25,000 ரூபாய்க்கு கூட வரும். இவங்களுடைய பாவிக்கின்ற பெட்ரோலுக்கான செலவு மட்டுமே 20,000 ரூபாய்க்கு கூட வரும். அந்த அளவுக்கு பாருங்கள். அதை தாண்டி வந்து இதுக்கான மற்ற செலவுகள் என்னன்னு தெரியல. பாருங்க, எல்லாமே அவ்வளவு தூரம் அதிசொகுசு வாகனங்கள் எல்லாமே வந்து இனி ஏலத்தில் போடுவாங்களா, ஏலத்தை போட்டு விற்பாங்களா, இல்லாட்டி வேறு வேறு அமைச்சர்மார்களுக்கு கொடுப்பாங்களா அப்படின்றதும் வந்து ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாகனங்களை வந்து பார்க்கறதுக்காகவே இவ்வளவு மக்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. இந்த பாருங்க, இந்த வாகனங்களுடைய ஒவ்வொரு வாகனங்களையும் பார்க்கறதுக்காக இதில் பாருங்க, இந்த ஒவ்வொருத்தரும் வந்திருக்கிறாங்க. எவ்வளோ பேருன்னு சொல்லி பாருங்க. இந்த பாருங்க, மீடியாவில் அடுக்கடுக்காக மீடியாக்கள் வந்து கொண்டிருக்காங்க. இதில் பாருங்க, மக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து தமிழா தமிழா சொல்லுங்கண்ணா, இது இப்போ இந்த வாகனங்கள் எல்லாமே வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு தானே, இதனுடைய நடவடிக்கை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
என்ற கருத்து, அவர் வந்து ஒரு கிழமை ஒரு 4 நாள் தான் ஆகுது.
ஓகே.
ஆனால் நல்ல சேவையோடு மக்களுக்கு செஞ்சாங்க.
ம்,
இதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் இந்த 5 வருஷத்துக்கு பெரிய மாற்றம் உண்டு காணலும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக எவ்வளோ அநியாயம் ஒன்று செஞ்சிக்கிறாங்க, நாட்டுக்கு துரோகமான வேலை. மக்கள் மிச்சம் சந்தோஷப்படுறாங்க இந்த விஷயத்தால். அதை மாதிரி மக்களும் கொஞ்சம்
இப்போ ஒரு விடயம் மட்டும் இல்லை, இப்போ நிறைய விடயங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து இடம்பெற்று கொண்டே இருக்கின்றது தானே. இப்போ வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ஊழல் செய்தவங்க, லஞ்சங்கள் வாங்கினவங்க, ஊழல் செய்தவங்களை வந்து கைது செய்கிற நடவடிக்கைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. மற்றும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்களை யாருமே வந்து தப்பி ஓட முடியாத அளவுக்கு வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இது பற்றி இதுவரைக்கும் வந்த ஜனாதிபதி இப்படி ஒன்று செஞ்சதில்லை.
கண்டிப்பா.
ஆனால் எங்களோட நான் யுஎம்பி சஜித் மாத்தே அவங்க வந்தாலும் வந்து இந்த அளவுக்கு செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு இல்லை.
ம்
ஆனால் இவர் வந்து செஞ்சுக்கிறார், இன்னும் செய்வாருன்ட்டு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இது கட்டாயம்.
ம் நம்பிக்கை இருக்கு.
ஆனால் நிச்சயமாக செய்யணும். இதில் மக்கள் வந்து இதுக்கு பிறகு சரி மக்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். அது மாதிரி இப்போ மஹிந்த ராஜபக்ச ஃபேமிலி அவங்க களவு செஞ்ச மாதிரி இப்போ அடுத்த கட்டம் என்னாண்டா ஒவ்வொரு கடைக்காரனும் தெளிவாகிக்கணும். அடுத்து நடக்கக்கூடிய அந்த கடைகள் அநியாயம். இப்போ முட்டை பாருங்கள், 10 ரூபா குறைச்சிக்குது.
ஆமாம். ம் ஆ
ஆனால் முட்டை ரொட்டி 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இன்னும் தேத்தனி 150 ரூபா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அநியாயம் எல்லாம் இதுக்கு பிறகு அப்படியே தடுத்து நிறுத்தணும்னு
இல்லை, இப்போ அரிசி மா விலைகள் சரி, மற்றது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் விலை குறைச்சிக்காங்களானே
குறைச்சி விலை குறைச்சிட்டாங்க. இதுக்கு பிறகு மாற்றங்கள் நிறைய பார்க்கலும் கண்டிப்பாக.
பார்க்கல. கண்டிப்பாக. <laughs> சரி, ஓகே. இப்போ இதுக்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகனங்கள் எல்லாமே என்ன செய்வாங்க? ஏலத்தில் விற்பாங்களா இல்லாட்டி?
வாகனங்களை விற்று கொண்டாவே நாட்டுடைய கடன்களை தீக்கலும் என்று நினைக்கிறேன்.
<laughs> ஒவ்வொன்றும் எல்லாமே வந்து 1.5 கோடி, 2 கோடி, 2 கோடி, 3 கோடி என்ன?
ஏண்டா 1.5 கோடி 2 கோடி அந்த மாதிரி ராடோ ஹைப்ரிட் இந்த மாதிரி BMW இந்த மாதிரி காரெல்லாம் மீக்குது, எல்லாம் டபுள் நம்பர். ஆனால் இதை விற்று கொண்டாவே நாட்டில் பெரிய மாற்றம் மட்டும் பார்க்கலும் கண்டிப்பாக.
கண்டிப்பா உங்களோட சப்போர்ட்டா இருக்கு.
சீக்கிர கடன் எல்லாம் நாங்கள் கட்டாயம் நானும் சஜித் தான் கொடுத்து கொண்டிருந்தேன். ஆனால் இந்த 5 வருஷம் நல்லா செஞ்சான்னு சொன்னால் இதுக்கு வரக்கூடிய காலங்கள் எங்களோட அனுரகுமார அவர் ஜனாதிபதி அவருக்கு தான் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக.
கண்டிப்பா. சரி, ஓகே. அண்ணாவுடைய பதிலையும் வந்து கேட்டிருப்பீங்க. அதாவது இவ்வளோ காலமாக யாருக்கு சப்போர்ட் பண்ண, இனி இவ்வளோ அதிரடியான விடயங்கள் வந்து நடக்கல, நான் இனி வருகின்ற காலங்களில் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவேன்ன்றதை வந்து சொல்லி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நிறைய மக்கள் இங்கே பாருங்க, நிறைய மக்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க, வந்து பார்த்து கொண்டே இருக்கின்ற வாகனங்களை வந்து பார்க்கறதுக்காகவே வந்து நிறைய மக்கள் இப்போவும் வந்து வந்து கொண்டே இருக்காங்க. ஆனால் இந்த வாகனங்கள் வந்து நிறுத்தி வைக்காங்களான்னு அமைச்சர்கள்ட்ட இந்த வாகனங்கள் எல்லாம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டு இதை நிறுத்தி வைக்காங்களான்னு, இது பற்றிய உங்களுடைய கருத்து என்ன?
என்னண்டா திருடர்கள் எல்லாருமே இனி ஓடி ஒளிய இயலாது. அப்படியான அரசியல்வாதிகள் இருந்தபடியால் தான் இப்படி கொண்டு வந்து எல்லாம் நிறுத்தி போட்டிருக்கிறாங்க. ஏன் இது ஒருத்தர்கிட்ட பாரம் கொடுக்க இல்லையே, யார்கிட்ட கொடுத்தாங்கன்னு தெரியாது.
அதான் அதான்
கொண்டு வந்து ரோட்டில் நிறுத்தி வச்சுட்டு போயிட்டுட்டாங்க. ஏன் இப்படி செஞ்சாங்கன்னு ஆண்டவனுக்கு தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது, இருந்த அரசியல்வாதிகளுக்கும் தெரியாது.
தெரியாது.
அதானே உண்மை கதை.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ இப்போ இன்றைக்கி இது நிலைமை பார்க்கல, கிட்டத்தட்ட பொதுமக்கள்கிட்ட காசு எத்தனையோ பில்லியன் மில்லியன் ரூபாய்க்கு மில்லியன் கணக்கு வீணாகி கிடந்திருக்குது ரோடில்.
கோடி கணக்கு, மில்லியன் கணக்கு.
இன்றைக்கி அவ்வளவு வெளிச்சத்துக்கு வருது. வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு காரணம் என்ன? இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் முழிச்சுக்கிட்டாங்க, மக்கள் எல்லாம் முழிச்செடுக்கிறாங்க. எல்லாரும் தன் நாடை, எங்களது தாய் நாட்டை எப்படியாவது முன்னுக்கு கொண்டு வரணும், இருக்கிற இக்கட்டான நிலையை வந்து வெளியில் கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த மக்கள் எடுத்த தீர்வுனால வந்த பிரதிபலன் தான் இது. உண்மைதானே?
இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ அமைச்சர்கள் வந்து பிழை செய்யலைன்னு சொல்லி சொன்னால் ஏன் இப்படி வாகனங்களை வந்து இதில் நிறுத்திக்கிட்டு போகணும்?
பிழை செய்யலைன்னு சொல்ல இயலாது. என்ன ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், எதிர்த்தரப்பாக யாராக இருந்தாலும் பிழை செய்யாமல் எப்படி இத்தனை பெருமதியான வாகனங்கள் ரோட்டில் கிடந்துச்சு? ரோட்டில் தானே எங்கேயோ வேஸ்ட் தானே. இது எல்லாமே பொதுமக்கள்கிட்ட காசு, பொதுமக்கள்கிட்ட சல்லி பணங்கள் எப்படி வீணாக்குன அரசியல்வாதிகளை இனிமேலும் நம் தாய் திருநாட்டின் மக்கள் இனங்கண்டு சரியான ஒரு ஜனநாயகத்தை கொண்டு செல்வதற்கு நாங்கள் அனைவரும் ஒத்துழைப்போம் என கூறுகிறேன்.
இல்லை, அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏனைய ஜனாதிபதிகளை இருந்த ஏற்கனவே இருந்த ஜனாதிபதிகளை விட இப்போ எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்கருடைய நடவடிக்கைகள், எங்களுடைய ஜனாதிபதியை பற்றி உங்களுடைய ஒரு கருத்து?
அவரை பற்றி
பார்ப்போம். இப்போ தானே எடுத்திருக்கிறார். இனி தான் அவரோட அரசியல் எப்படி போகும். இவ்வளோ நாள் அவரோட அரசியல் வெளிச்சத்துக்கு வர இல்லை. இவ்வளோ நாள் அவர் ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக தானே இருந்தார். இன்னும் அவரோட ஆட்சி எடுத்திருக்காரு. பார்ப்போம், முன்னோக்கி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம்.
கண்டிப்பா. ஓகே, நன்றி அண்ணா, நன்றியா. ஓகே, இப்போ இன்னொரு நபர் வருவாங்க, எங்களோட அண்ணா ஒரு ஆள் இருக்கிறாரு. அண்ணாட கேட்போம், எங்களுடைய நாட்டினுடைய புதிய ஜனாதிபதியினுடைய செயற்பாடுகள் வந்து எப்படி இருக்குது?
இப்போ எங்களோட நாட்டின் ஜனாதிபதியின் செயற்பாடு வந்து அதிரடியாயும் மக்கள் சார்ந்த, மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை தான் முக்கியமாக அவர் செயற்படுத்தி கொண்டு போகிறார். இதை வந்து இவர் கண்டினியூவாக தொடர்ச்சியாக செய்வார் என்று சொன்னால் நாட்டில் அசைக்க முடியாத ஒரு வரலாற்றில் இடம்பெற ஒரு ஜனாதிபதியாக இடம்பெறுவார்ன்றதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அவர் செய்கிற நல்ல விஷயங்களுக்கு நாட்டு மக்களும், அவரும் ஒரு ஜனாதிபதி தனியாக நினைச்சா கூடி இதை செய்யலை. ஒவ்வொரு நாட்டு மக்களும் பொறுப்பாக செயற்பட்டு சரியான முறையில் நடந்து கொண்டால் மாத்திரம்தான் அவர் தொடர்ந்து தன் ஆட்சியை சிறப்பான முறையில் செய்ய இயலும்.
இப்போ அமைச்சர்கள் மேலிடமிருந்து இந்த வாகன பறிமுதல்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த காலி முகத்திடலில் வாகனங்களை வந்து விட்டு விட்டு அமைச்சர்கள் மேலே ஓடி விட்டார்கள் என்ற ஒரு கருத்து ஒன்று இருக்குது. அந்த ஒரு பதிவை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது பறிமுதல் செய்யப்படவில்லை. அதாவது இதுக்கு முதல்ல நிறைய அரசாங்கம் வந்தது. ஒரு அரசாங்கம் வந்தால் அடுத்த அரசாங்கம் வந்து ஒவ்வொரு அமைச்சர் மாதிரிட்டையும் தேடி தேடி போய்த்தான் அந்த வாகனங்களை அந்த ரிக்கவர் செய்வாங்க. யார் யாருக்கு தரணும் தரணும்னு சொல்லி இவங்களை. ஆனால் இந்த ஆட்சியை பொறுத்த மட்டும் அவர்களாக இந்த வாகனத்தை கொண்டு விட்டுட்டு போகிறார்கள் என்று சொன்னால் இந்த நாட்டின் ஜனாதிபதி எப்பேற்பட்டவர் என்று சொல்லி அவர்களுக்கு விளங்கினபடியாகத்தான், அதாவது ஊழலுக்கு மிகவும் எதிரான ஒரு நபராகவே இந்த ஜனாதிபதி இருக்கிறபடியாகத்தான் அவர்கள் வந்து தானாகவே தான் விட்டுட்டு போயிருக்கிறார்கள். இதுக்கு முதல் அரசாங்கம் மாறவில்லையா? இதுக்கு முதல் எந்த ஒரு ஜனாதிபதியும் வரவில்லையா? அப்போ அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த ஜனாதிபதிக்கு ஊழல் சம்பந்தமாக போனபடியாக தான் அவையில் அந்த வாகனங்களை விட இல்லை. இப்போ இன்றைய வாகனத்தை தங்கள வாட்டில் வந்து விட்டுருக்கணும்னா அதன் அர்த்தம் என்ன? இவர் ஒரு ஊழலுக்கு எதிரான ஒரு அதிபராகவே இருக்கிறபடியாக தான் இது நடந்திருக்கு. நன்றி.
அவங்களவங்க தங்களுடைய மனதில் இருக்கிற ஒரு ஆதங்கத்தை சொல்கிறாங்க. ஆனாலும் எங்களுடைய புதிய ஜனாதிபதியினுடைய ஒரு அதிரடியான செயற்பாடுகள் வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பின்னால் பாருங்க, அப்படியே அடுக்கடுக்காக பாருங்க, எத்தனை வாகனங்கள்னு பாருங்க. அப்படி அடுக்கடுக்காக ஒவ்வொன்றும் 2 கோடி 3 கோடி பெறுமதியிலான வாகனங்கள், அதிசொகுசு வாகனங்கள். முன்னாள் அமைச்சர்கள் மேற் பாவித்த, மேலே மேலே பதவி வகிக்கின்ற அமைச்சர்கள் மேற் உத்தியோகத்தர்கள் வந்து பாவித்த வாகனங்கள் அத்தனையும் வந்து இந்த காலி முகத்தில் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
அதான் அந்த அண்ணன் சொன்ன மாதிரி இவ்வளோ வாகனங்களையும் வித்தாலே வந்து ஓரளவுக்கு வந்து எங்களுடைய நாட்டு பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்க்கலாம். என்ன அந்த அளவுக்கு வந்து ஒரு சொகுசான வாழ்க்கையை வந்து வாழ்ந்திருக்காங்க. இனி வருகின்ற காலங்களில் கண்டிப்பாக எங்களுடைய ஜனாதிபதி கண்டிப்பாக அதிரடியான சட்டங்களை வந்து நிறுவி கொண்டிருக்கின்றார். இதன் அடிப்படையில் ஒரு புதிய ஒரு புரட்சி ஒன்று நடக்கும், புதிய ஒரு நாடு ஒன்று கட்டி எழுப்பப்படும். எங்களுடைய நாடும் ஒரு சிங்கப்பூரை போன்ற ஒரு நாடாக கண்டிப்பாக வரும்ன்றதில் வந்து எந்தவித ஒரு மாற்று கருத்துமே ஒரு ஐயமுமே இல்லை என்ன அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, இங்கே பாருங்க, அப்படியே அடுக்கா திருப்பம் திருப்பம் காட்டுறேன் பாருங்க. அப்படியே நாங்கள் என்ன நாங்கள் வந்து பெருமூச்சு விட்டு கொண்டு போக வேண்டிய அந்த அளவுக்கு வந்து ஒரு பார்க்கவே ஒரு வித்தியாசமாக இருக்குது. எவ்வளோ வாகனங்கள், இந்த வாகனங்களை பார்க்குறதுக்கு எவ்வளோ மக்கள் வந்துக்கிறாங்க பாருங்க. இதில் எவ்வளோ ஆட்டோக்கள், இதில் பாருங்க எவ்வளோ மக்கள் நின்று நின்று பார்த்துட்டு போகிறாங்கன்னு பாருங்க. எவ்வளோ வாகனங்களையும் எவ்வளோ மக்கள் நின்று நின்று பார்த்துட்டு போகிறாங்கன்னு பாருங்க. ஓகே, நான் கொழும்பு பக்கமாக வந்தேன். ஓகே, இப்போ பரவலாக ஒரு வைரலாக போய்கொண்டிருக்கிற ஒரு விடயம், அதனால் நானும் இந்த ஒரு வீடியோ போடுவேன்னு சொல்லித்தான் வந்தேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Mathu Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அழகான காணொலியில் சந்திப்போம். See you, bye, tata. பாருங்கள், அப்படியே இந்த ஜனாதிபதி செயலகத்துக்கு பக்கத்தில் இருக்கின்ற இந்த பாருங்கள், இந்த ஆறை பாருங்கள், இது கூவ மாதிரி தான் கிடக்குது, நல்லா அழகாக இருக்குது. அப்படியே தாமரை கோபுரம் தெரியுது பாருங்கள், தாமரை கோபுரம் தெரியுது. இங்கால கட்டடங்கள், வானுயர்ந்த கட்டடங்கள், சங்கிரில்லா ஹோட்டல் பாருங்க, நல்லா அழகாக இருக்குது. ஆனால் வெயில்லாம் கொளுத்தி எரியுது. இன்னொரு காணொலி வாயிலாக சந்திப்போம். என்ன, பாய்.